தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. ஆண்டின் பொது காலத்தின் இறுதி வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அன்னையாம் திரு அவையானது கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இன்னும் ஒரு புதியதொரு காலத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கப் போகின்றோம். கிறிஸ்துவனுடைய பிறப்பின் வருகைக்காக எங்களை ஆயத்தம் செய்ய திருவருகை காலத்திற்குள் நாங்கள் எங்களை இட்டுச் செல்லப் போகின்றோம். அதற்கு முன்பதாக இன்றைய இந்த நாளிலே நாங்கள் கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் இந்த விழாவை கொண்டாட எல்லோருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். முதலாம் உலகப் போர் முடிந்த ஒரு காலப்பகுதி, நாடுகளிடையே பகைமை நிலவி வந்த ஒரு காலம், போர் மூண்டு முடிவுக்கு வந்த ஒரு காலப்பகுதி, நாட்டின் எல்லை பகுதிகள் விரிவுபடுத்தப்பட்ட ஒரு காலம், பணம், பதவி, நிலப்பரப்பு, அதிகாரம் இவற்றுக்காக நடந்ததுதான் முதலாவது உலக மகாயுத்தம். இந்த உலகத்து அரசர்கள் இவ்வாறாக நிலை பெற்றிருந்தால் இந்த உலகமே அழிவின் பாதையை நோக்கி செல்லும், உலகமே அழிந்துவிடும், இந்த உலகம் சிதைந்து போகும், உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அழிந்து போய்விடுவார்கள், சின்னா பின்னமாக்கப்பட்டு விடுவார்கள், நிலை குலைந்து விடுவார்கள் என்ற ஒரு நிலையை உணர்த்தி உலகத்திற்கு இப்படிப்பட்ட அரசர் ஒருவர் இருக்க வேண்டும், கிறிஸ்துவை போன்ற ஒரு அரசர் இருக்க வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து அரசர் பெருவிழா அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆகவேதான் எங்கள் எல்லோருக்குமே இயேசு கிறிஸ்து அரசராக இருக்கின்றார், எங்களை ஆட்சி செய்பவராக இருக்கின்றார், எங்களோடு வாழ்பவராக இருக்கின்றார், எங்களை வழிநடத்தி செல்பவராக இருக்கின்றார். ஆகவே எல்லோருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு நாளாக இன்று இந்த நாள் இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கைக்கும் எனக்கும் என்னுடைய உள்ளத்திற்கும் ஒரு அரசர். யார் அந்த அரசர்? கிறிஸ்து அரசர். எங்களை ஆட்சி செய்கின்ற அரசர் கிறிஸ்து. கிறிஸ்துவனுடைய ஆட்சியிலே பகைமை இல்லை, வெறுப்பு இல்லை, கலக்கங்கள் இல்லை, அவதூறுகள் இல்லை, போட்டி பொறாமைகள் இல்லை, அதிகாரம் இல்லை, ஆட்சி இல்லை, பட்டம் இல்லை, பதவி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் ஆண்டவருடைய ஆட்சி, அரசாட்சி அன்பு நிறைந்தது, நீதி நிறைந்தது, நேர்மை நிறைந்தது, உண்மை நிறைந்தது, அமைதி நிறைந்தது, மகிழ்ச்சி நிறைந்தது, ஒற்றுமை நிறைந்தது, நல்ல பண்புகளோடு கூடிய வாழ்க்கை நிலை நிறைந்ததுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆட்சி. அந்த ஆட்சியில் தான் நானும் நீங்களும் நிலை பெற்றிருக்கின்றோம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. வாழ்வும் வழியும் உண்மையும் உயிரும் நானே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார்.
எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இறைவனுக்கு ஏற்புடையதாக மாற வேண்டும். அரசர்க்கெல்லாம் அரசராகிய கிறிஸ்து தன்னுடைய வாழ்வையே எங்களுக்காக கொடுத்தார். தன்னுடைய வாழ்வையே எங்களுக்காக கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாவ சாக்கடையிலிருந்தும் பாவ வாழ்விலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் எங்களை மீட்டெடுத்து ஒளியின் பாதைக்கு கொண்டு வந்தவராக இருக்கின்றார். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே பாருங்கள், நாடுகளுக்கிடையே யுத்தம், கொடுமைகள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், அநீதிகள், எங்கு பார்த்தாலும் மக்களின் நிலைகள் கவலைக்கிடம். நீதி இல்லை, நேர்மை இல்லை, அநியாயம், பொய், பொறாமை, இவைகள் நிறைந்த ஒரு நாட்டையும் நாட்டு மக்களையும் தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நீதி எங்கே, அன்பு எங்கே, அமைதி எங்கே, ஆறுதல் எங்கே என்று நாங்கள் கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்குத்தான் எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் போட்டிகள், பொறாமைகள், ஆட்சி அதிகாரம், ஆட்சி தொனி, மக்களை அடக்கியாளும் அதிகாரங்கள், அட்டகாசங்கள், இவைகளின் மத்தியில் தான் எங்களுடைய மக்களின் வாழ்க்கை நிலை உருண்டோடிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இருந்து எங்களை மீட்டெடுப்பதற்காகத்தான் எங்களுக்கெல்லாம் அரசராக கிறிஸ்து அரசர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் செல்லுவோம், நீதியின் பாதையை நோக்கி செல்லுவோம், செல்லுவோம், அமைதியின் பாதையை நோக்கி செல்லுவோம், செல்லுவோம், அன்பின் பாதையை நோக்கி செல்லுவோம், செல்லுவோம், உயரிய எண்ணங்களோடும் உயரிய நம்பிக்கையோடும் ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இது ஒரு மாபெரும் விழாவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவனுடைய பெயரை தாங்கி வாழுகின்ற கேடயமாக இருக்கின்றார்கள். கிறிஸ்துவனுடைய பெயரை தாங்கி வாழுகின்ற உள்ளங்களாக இருக்கின்றார்கள். ஆகவே கிறிஸ்துவனுடைய பிரதிபலிப்பை நாங்கள் பிரதிபலித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். தந்தை எவ்வளியோ அவ் அவ்வழியே தான் பிள்ளைகளும் என்ற நிலையிலே நாங்கள் கிறிஸ்து எவ்வாறு எங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தாரோ, எங்களுக்காக எவ்வாறு தன்னை தியாகம் செய்தாரோ, அர்ப்பணித்தாரோ, அதே போன்று நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களுக்காக எங்களை நாங்கள் தியாகம் செய்யவும், எங்களை நாங்கள் அர்ப்பணித்து வாழவும், எங்களை மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழவும் நாங்கள் தயாராக வேண்டும். எங்களுக்காக உயிரை கொடுத்து எங்களை மீட்டெடுத்து எங்களுக்காக உயிர்த்தெழுந்த ஒரே ஒரு அரசர் கிறிஸ்து அரசர் என்பதை நாங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், நானும் நீங்களும் கிறிஸ்துவனுடைய ஆட்சிக்குட்பட்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். கிறிஸ்துவனுடைய ஆட்சிக்குட்பட்டவர்களாக நாங்கள் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், அன்பை கொடுப்போம், அமைதியை கொடுப்போம், ஆறுதலை கொடுப்போம், மனித நேயத்தை நாங்கள் வளர்த்துக் கொள்ளுவோம், மனித மாண்பை நாங்கள் காத்துக்கொள்ளுவோம், நீதியோடு வாழுவோம், நேர்மையோடு வாழுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையோடு எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து செல்லும் அன்பின் கருவிகளாக, அமைதியின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவை போன்று நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் கிறிஸ்து அரசருடைய பிள்ளைகள், கிறிஸ்து அரசருடைய வழியை பின்பற்றி வாழும் உள்ளங்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும். ஆகவே கிறிஸ்து அரசர் எங்களுக்கு அரசராக இருந்து எங்களை தந்தை உள்ளம் கொண்டவராக, தாயுள்ளம் கொண்டவராக எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி செல்லும் அரசராக எங்களோடு பயணிக்கின்றார் என்ற அந்த உணர்வுகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் ஒவ்வொருவரும் காலடி பதித்து கிறிஸ்து அரசரோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக கிறிஸ்துவின் பாதையிலே சென்று நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை கரம் பிடித்து கிறிஸ்துவோடு நாங்கள் வழி நடப்போம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.